ஒருவரின் இறுதி ஊர்வலத்திற்கு பின் என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு சில மணி நேரங்களில் அழுகுரல்கள் முழுமையாக அடங்கியிருக்கும். அடுத்த வேளை உணவுக்கான ஆர்டர்கள் ஹோட்டலுக்கு சென்றிருக்கும். பேரன் பேத்திகள் ஓடிப்பிடித்து விளையாடிக் கொண்டிருக்க வந்த கூட்டத்தில் ஓர் இளம் பெண்ணும் ஆணும் காதல் புன்னகையுடன் பரஸ்பரம் போன் நம்பர்கள் மாற்றிக்கொள்வார்கள். படுக்கப் போகும் முன் காலார நடந்து வரலாம் என சில ஆண்கள் தேநீர் கடை வரை சென்றிருப்பர். சாப்பிட்ட இலைகளையும் குப்பைகளையும் இன்னும் கொஞ்சம் தள்ளி கொட்டியிருக்கலாம் என அவரின் பக்கத்து வீட்டுக்காரர் மனதுக்குள் பொறுமிக் கொண்டிருப்பார். ஒரு அவசர சூழ்நிலையால் நேரில் வர இயலவில்லை என உறவினர் ஒருவர் இறந்தவரின் மகளிடம் போனில் பேசுவார். மறுநாள் விருந்தில் கரியில் காரம் போதவில்லை என ஓரிருவர் குறைப்பட்டுக் கொள்வார்கள். எலும்பை நீக்கி கரியை மட்டும் குழந்தைக்கு ஒரு அம்மா ஊட்டிக் கொண்டிருப்பார். இத்தனை தூரம் வந்தாச்சு, போற வழியில் அங்கேயும் பார்த்துவிட்டு போலாமா என வெளியூர் உறவுகள் சுற்றுலா திட்டங்கள் ரகசியமாய் வகுத்திருப்பர். தன்னுடைய பங்குக்கு மேல் சில நூறு ரூபாய்கள் அதிகமாக செலவாகிவிட்டதென ஒரு பங்காளி கணக்கிட்டு நொந்து கொண்டிருப்பார். கூட்டம் மெல்ல மெல்லமாய் குறையத் தொடங்கும். அடுத்து வரும் நாட்களில் நீங்கள் இறந்ததே தெரியாமல் உங்கள் தொலைபேசிக்கு சில அழைப்புகள் வரக்கூடும். இறந்தவரின் அலுவலகம் அவரிடத்துக்கு வேறொருவரை அவசரமாக தேடத் துவங்கியிருக்கும். 2 வாரங்களில் அவரின் மகன் மகளின் எமர்ஜென்சி லீவு முடிந்து பணிக்கு திரும்பிடுவர். ஒரு மாத முடிவில் அவரின் வாழ்க்கை துணை டிவியில் வரும் ஏதோ ஒரு நகைச்சுவை காட்சிக்கு சிரிப்பார். அடுத்து வரும் மாதங்களில் அவரின் நெருங்கிய உறவுகள் மீண்டும் சினிமாவுக்கும் பீச்சுக்கும் சகஜமாய்ச் செல்ல துவங்கியிருப்பர். அத்தனை பேரின் உலகமும் எப்போதும் போல் மிக இயல்பாக இயங்கிக் கொண்டிருக்கும். ஒரு பெரிய ஆலமரத்தின் இலை ஒன்று வாடி உதிர்ந்ததற்கும் ஒருவர் வாழ்ந்து மறைந்ததற்கும் எள்ளளவும் வித்தியாசம் இல்லாதது போல அத்தனையுமே சுலபமாய் வேகமாய் எந்த சலனமுமின்றி நடக்கும். இறந்தவரே வியக்கும் வேகத்தில் இந்த உலகத்தால் அவர்கள் மறக்கப்படுவார்கள். இதற்கிடையில் இறந்தவரின் முதல் வருட திதி கொடுத்தல் மட்டும் மிகச் சிரத்தையாக நடக்கும். கண்மூடி திறக்கும் நொடியில் வருடங்கள் பல ஓடியிருக்கும். இறந்தவரை பற்றி பேச யாருக்கும் எதுவுமே இருக்காது. என்றாவது ஒரு நாள் பழைய புகைப்படங்களை பார்க்கையில் மட்டும் இறந்தவர் வாரிசுகளில் ஒருவர் அவரை நினைவு கொள்ளக்கூடும். இறந்தவர் ஊரில் அவர் நெருங்கி பழகிய 1000 பேர்களில் யாரோ ஒருவர் மட்டும் அவர் இருந்ததாய் அபூர்வமாய் அவரை பற்றி யாரிடமோ பேசக்கூடும். மறுபிறவி உண்மையென்றால் மட்டும் அவர் வேறெங்கேயோ வேறு எவராகவோ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடும். மற்றபடி அவர் எதுவுமே இல்லாமல் ஆகி பேரிருளில் மூழ்கி பல பத்தாண்டுகள் ஆகியிருக்கும். இப்போது சொல்லுங்கள், உங்களை இத்தனை சீக்கிரம் மறக்க காத்திருக்கும் மனிதர்களில் யாரை திருப்திப்படுத்த இன்று இப்போது இவ்வளவு பதற்றமாய் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? வாழும் நாள் வரையிலும் நிம்மதியாக வாழப் பழகுங்கள்.